வணக்கம். அடியன் ராஜா மதுரையிலேருந்து. இப்போ நோய்கள் ஏற்படும் காலம் அது எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பித்தா எப்போ தீரும், தீருமா தீராதான்றதை பற்றி ஒரு பத்து வரியில். அஸ்வினி நட்சத்திரத்தில் நோய் ஆரம்பித்தா அது ஒம்பது நாளில் குணமாயிரும். ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எடுக்காட்டினாலும். பெரிய நோய்னா கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். ரோகிணி நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சிச்சுன்னா இருபத்தோராவது நாளில் குணமாயிரும். திருவாதிரையில் ஒரு நோய் ஆரம்பிக்குதுன்னா அஞ்சு நாள் ஆகும் அல்லது நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். ஆயிலியத்துலேயும் மகள மகத் நட்சத்திரத்தில் நோய் ஆரம்பிச்சிருச்சுன்னா மரணத்துக்கு ஈடான கண்டத்தை கொடுக்கும். மரணத்துக்கு ஈடான கண்டத்தை கொடுக்கும். முதன் முதல்ல சிகிச்சையில் ஆரம்பிக்கிறப்ப அன்றைக்கி பார்த்திங்கன்னா அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக குணமாகி வந்துடுவாங்க. இதெல்லாம் நோயை மிரட்டுறதுக்கு மருந்து உண்ணக்கூடிய நாள். இல்லாட்டினா அன்றைக்கி போயிருந்தாலும் அந்த நோய் சீக்கிரம் போயிடும். அன்றைக்கி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும். நன்றி, வாழ்க வளம்.